A is to B அப்படின்றது ஒரு ratio, C is to D அப்படின்றது ஒரு ரேஷியோ. இந்த ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் நாலு டாட்டு ரெண்டு டாட்டு ஈக்குவல் டு வச்சு அது விகித சமம்னு சொன்னேன். கரெக்டா? அது வந்து சிம்பிளில் சொன்னாலும் சொல்லலாம், வார்த்தையில சொன்னாலும் சொல்லுவான் விகித சமம்னு. சரிங்களா? ரைட். இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் இது மொதல் உறுப்புங்க, இது ரெண்டாவதுங்க, இது மூணாவதுங்க, இது நாலாவதுங்க. சரிங்களா? மொத்தம் நாலு எண்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? எண்கள் இடம் இதுவும் சொல்றேன். ஏன்றது ஒரு எண், பின்றது ஒரு எண், சின்றது ஒரு எண், டின்றது ஒரு எண். சரிங்களா? புரியுதுங்களா? ஓகே. அப்போ மொத்தம் நாலு எண்கள் சேர்ந்தது தான் விகித சமமா இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த கொஸ்டின் வாங்களேன். நாலு கமா பதினாறு மற்றும் ஏழுக்கு நாலாவது விகித சமம் காண்க. இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். நாலாவது நாலாவது உறுப்புல என்ன நம்பர் இருக்குன்னு கேட்டிருக்கான். ஸோ கொஸ்டின் பேட்டர்ன் தெளிவா புரிஞ்சுங்க. நாலு நம்பர் கொடுத்துட்டு விகித சமம்னு கேட்க மாட்டான். நல்லா புரிஞ்சுங்க. நாலு பதினாறு மற்றும் ஏழு. ஓகேவா? ஏழுக்கு அதுக்கு அடுத்ததா நாலாவதா ஒரு உறுப்பு இருக்குல்ல, அந்த உறுப்புல என்ன நம்பர் இருக்கு இதாயா கேட்டிருக்காங்க. குழப்பிக்காதீங்க, புரியுதா? ஸோ அதுதான் பார்க்கணும். இதுலயே வந்து மூணாவது உறுப்புன்னு கேட்பான். அந்த மாதிரி என்ன கேட்குறான்றத பாருங்க. மூணாவதா ரெண்டாவதா நாலாவதா என்ன கேட்குறான்றத பார்த்து அந்த இடத்த ஃபுல்லப் பண்ணிக்கோங்க. சரியா? புரியுதுங்களா? இங்க பாருங்க, நாலு பதினாறு, இங்க பாருங்க நாலு பதினாறு ஏழு. இப்ப நாலாவதா ஒரு உறுப்பு இருக்குது, அதை சொல்லலை, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? ரைட். இப்போ இது என்ன சொல்றான்? விகித சமன்றான். அப்போ இந்த ரெண்டு இங்க நாலும் பதினாறும் ரேஷியோ, ஏழும் எக்ஸும் ரேஷியோ. விகித சமன் சொல்லும் போது இடையில நாலு டாட்டோ ரெண்டு டாட்டோ வச்சுட்டா இவ்வளவுதாங்க விகித சமன். கரெக்டா? புரியுதா? இப்போ என்ன கேட்குறான்னா நாலாவது என்ன நம்பர் இருக்குன்னு கேள்வி கேட்டிருக்கான். சரியா? அப்போ கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும், பிட்வீன்ல ஈக்குவல் டு போட்டுக்கணும். அவ்வளவுதான் சுருக்கருத்து. அப்ப கடையும் கடையும் பெருக்கணும்னா நாலையும் எக்ஸையும் பெருக்கணும், அதுக்கப்புறம் பதினாறையும் ஏழையும் பெருக்கணும். சரிங்களா? ஸோ இடையில ஈக்குவல் டு போட்டேன். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. இது எழுதிட்டாவே ஆன்சர் வந்துருங்க. அப்போ பெருக்கல் இருக்கிற நாலு ஈக்குவல் டுக்கு என்ன போகுமானா வகுத்தலா மாறிடும். சரியா? ஒரு நாலு நாலு நன்னாங்கு பதினாறு, நாலு ஏழு என்னங்க? ஏழு பதினாலு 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 இருபத்தி எட்டு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான்ப்பா. எவ்வளோ சிம்பிளா இருக்கு, இதை போய் கஷ்டம்னு சொல்றீங்களே, புரியுதுங்களா? ரைட்.